நம்ம சேனலை பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் நம்ம போடுற வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் ஒரு சின்ன ஆன்மீக சுற்றுலா எப்படி போயிட்டு வரலாங்கிறதா, அதுவும் முக்கியமாக வெஸ்டர்ன் காட்ஸ், பெரும்பாலும் யாருமே நினச்சி பார்க்காத இடம் kollur mookambika அண்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய murdeshwar, udupi கிருஷ்ணன் டெம்பிள், mangalore இல் இருக்கக்கூடிய கதிரி சிவன் டெம்பிள், இது இவ்வளோத்தையும் நம்ம பட்ஜெட்டில் எப்படி போயிட்டு வரலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நாங்கள் வந்து ட்ரிவாண்ட்ரம் சென்ட்ரல் டு udupi வந்து ட்ரெயினில் சூஸ் பண்ணியிருந்தோம் ஜேர்னியை. நீங்கள் எந்த ஊரில் இருந்திருந்தாலும் udupi ரயில்வே ஸ்டேஷனை வந்து டெஸ்டினேஷனாக சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா kollur மூகாம்பிகாவுக்கு நியர்பை ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பைந்தூர் ரோடு, குண்டபுரம் இதெல்லாம் தான் காமிக்கும். பட் அங்கே வந்து நிறைய ட்ரெயின்ஸ் நிற்காது, சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ் எல்லாம் நிற்காது. ஸோ நீங்கள் udupi சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ட்ரெயின்ஸ் கிடைக்கும். அண்ட் udupiலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ ட்ரெயின் அவைலபிலிட்டி பொறுத்து நீங்கள் udupi தான் பெஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணக்கூடியது. அண்டு முக்கியமாக இன்னொன்று, நீங்கள் ட்ரெயினில் தேர்ட் எக்கனாமி கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். தேர்ட் ஏசியை விட எக்கனாமியோட கோச் இன்ஃப்ரா வந்து நல்லாயிருக்கும். அண்ட் எக்கனாமி பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசியை விட ஒரு 200 ருபீஸ் கம்மியாக இருக்கும். அதே போல் இந்த train fare details, bus detail எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு அதுவும் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். udupi ரீச் ஆகிட்டிங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு udupi ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ்ஸஸ் இருக்காது. ஸோ அதுக்குனால பயப்படலாம் தேவையில்லை. அங்கே என்னென்னா கவர்மெண்ட்டே வந்து அப்ரூவ் பண்ண ப்ரைவேட் டேக்ஸி அண்டு ஆட்டோஸ் இருக்குது. பட் ஃபேர் கொஞ்சம் ஜாஸ்தி தான். யூஸ்வலாக பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வந்து டேக்ஸி புக் பண்ணிங்கன்னா 3-4 பர்சன்ஸுக்கு வந்து 385 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் கம்பேரிட்டிவ்லி ஆட்டோவில் கம்மியாக இருக்கும். udupiலேருந்து udupi ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்ரி 10 மினிட்ஸுக்கு உங்களுக்கு kollurக்கு பஸ் இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் கம்மி தான். udupiலேருந்து 90 கிலோமீட்டர்ஸ், ஒரு 1.5 hours, 1 and 2 hours maximum நீங்கள் kollur ரீச் ஆகுறதுக்கு. ஒன்ஸ் kollur ரீச் ஆகிட்டிங்கன்னா kollur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 மீட்டர்ஸில் தான் இருக்கும். ஸோ யூஸ்வலாக மேக்ஸிமம் வாக்கபிளே வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் ஹோட்டல் ஏதாவது புக் பண்ணியிருந்தாலும் பெரியவங்க வயசானவங்க யாரும் இருந்தால் மட்டும் ஆட்டோ சூஸ் பண்ணுங்கள். மற்றபடி நடக்கிற டிஸ்டன்ஸ் தான், ஹார்ட்லி 500லேருந்து ஒரு 1000 மீட்டர்ஸ் தான். அதே போல் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அது ஸ்ட்ரெயிட் ரோடு தான், எங்கேயுமே லெஃப்ட்டு ரைட் எதுவுமே கிடையாது கோயிலுக்கு. அண்ட் இந்த ஸ்ட்ரெயிட் ரோட்லேயே லெஃப்ட்டு ரைட்டில் எல்லாமே உங்களுக்கு ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஹோட்டல் ஃபேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட சின்ன ஹோட்டல்ஸ் எல்லாம் 1000 ருபீஸுக்கே கிடைக்கும், 3 பர்சன்ஸ் தங்குற மாதிரி. நாங்கள் தங்கியிருந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லக்ஸுரியானது தான். பட் அதுவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3500 3 பேருக்கு. ஆனால் நீங்கள் மேக் my trip, அகோடாலெலாம் சர்ச் பண்ணிங்கன்னா 1000 ரூபாய்க்கே நல்ல ரூம்ஸ் கிடைக்கும். kollur mookambika டெம்பிளை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலாக மெயின் முக்கியமான சிறப்பே கோயில் வந்து சௌபர்ணிகா ரிவரோட தொட்டு இருக்கும். அதாவது சௌபர்ணிகா ரிவர் வந்து கோச்சாத்ரி ஹில்ஸ்க்கு கீழே ரன் ஆகுது. அந்த ரிவரை பார்த்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி அம்மன் இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மனோட அந்த என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா அந்த வாசலுக்கு நேர்லேயே கோயிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ரிவருக்கு வந்து ஸ்டெப்ஸ் போட்டிருப்பாங்க. அதே போல் kollur நீங்கள் போகணுன்னா முக்கியமாக சீசன் நீங்கள் சூஸ் பண்ணுறது யூஸ்வலாக அந்த ஜான்வரி ஃபெப்ரவரியில் போகிறது நல்லாயிருக்கும். அண்டு நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தது வந்து இந்த ஜூன் எண்டில். ஸோ ஒரு ரெய்னி சீசன். இன்னொன்று வந்து இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணனால க்ரௌடு இருக்காது பெருசாக. ஜூன் ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்கூல்ஸ் ஓப்பன் ஆயிருமா. ஸோ நாங்கள் ஜூன் எண்டில் போனோம், பெருசாக க்ரௌட் இல்லை. அதனால என்ன ஒரு பெனிஃபிட்னா ஈவினிங் வந்து 3 o'clock வந்து நட ஓப்பன் ஆகும். பட் எல்லாருமே என்னென்னா 6 o'clock மேலே தான் அந்த 6:30 அந்த தீபாராதனை டைம் தான் பிளான் பண்ணி வருவாங்க. நீங்கள் அம்மனை நல்லா தரிசிக்கணுன்னா இந்த 4 to 5க்குள்ளே வந்து 4, 5:30க்குள்ளே வந்து போய் எத்தனை வாட்டி வேணாலும் போய் பார்த்துருங்க. உள்ளே ஒரு க்ரௌடுமே இருக்காது. அதாவது ரொம்ப நீட்டாக டீட்டெயிலாக நீங்கள் சாமி கும்பிடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து அந்த சிம்மாசனத்தில் தான் உட்காந்துருக்கும். பட் யாருமே கவனிக்க மறந்துடுறது, அம்மனுக்கு கீழே வந்து ஜோதிர்லிங்கம் இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக அம்மன் வந்து ஒரு சுயம்பு தான். அந்த ஜோதிர்லிங்கம் தான் ஆதியில் இருந்தது. ரெண்டாவது இந்த சிலையை வந்து ஆதி சங்கராச்சாரியார் வந்து கிரியேட் பண்ணது. ஸோ நீங்கள் க்ரௌட் இல்லாத டைம் போனீங்கன்னா அது ரெண்டையுமே நீங்கள் தனியாக பார்க்கலாம். நீங்கள் இந்த 3 to 5:30க்குள்ளே ஒர்க்காக பார்த்துட்டிங்கன்னா எகெயின் ஒரு 6 o'clock மேலே பிளான் பண்ணிங்கன்னா இந்த 6:30க்கு வந்து தீபாராதனைக்கு கீழே அந்த ஜோதிர்லிங்கத்துக்கு ஃபேஸ் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த தரிசனமும் நீங்கள் பார்க்கலாம். இன் சான்ஸ் உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா ஆக்சுவலாக தீபாராதனை முடிகிறதுக்கு 7 o'clock ஆகும். ஸோ க்யூவில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா தீபாராதனை கூட பார்த்துடலாம். அதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அண்டு க்ரௌடான டைம், இது வந்து நான் க்ரௌட் இல்லாத டைம் சொல்கிறேன். ஒருவேளை க்ரௌடு ஜாஸ்தியாக இருந்துச்சு, க்யூவில் போக முடியலைன்னா டெம்பிளுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போயிருங்க. கொடிமரத்துக்கு ரைட் சைடில் வந்து 500, 100, 200க்கு வந்து க்யூ இருக்குது. யூஸ்வலாக வெளியிலேருந்து போகும்போது ஃபஸ்ட்டாக போகும்போது யாருக்குமே தெரியாது, நம்ம ஜென்ரல் க்யூவில் போயிடுவோம். நீங்கள் சிறப்பு தரிசனம் போனோன்னா டைரெக்டாக உள்ளே போயிருங்க. கொடிமரத்துக்கு பக்கத்தில் ரைட் சைடில் வந்து க்யூ இருக்குது. 500 rupees, 200 rupees, 100 rupees. நீங்கள் கொல்லூரில் 2 நாள் பிளான் பண்ணிங்கன்னா அம்மனை நீங்கள் ஒரு 2-3 வாட்டி ஈவினிங் தரிசிக்கலாம், கூட்டம் இல்லைன்னா. நெக்ஸ்ட் என்னென்னா நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிங்கன்னா மார்னிங் ஒரு 5 o'clock வந்துருங்க. 5 o'clock வந்தீங்கன்னா க்யூவில் முன்னாடி போயிடலாம். ரெண்டாவது காலையில் அந்த ஜோதிர்லிங்கத்துக்கு வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கு அபிஷேகம் நடக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அதை பார்க்குறதுக்கான சான்ஸ் கிடைக்கும்.
அதனால் kollur பிளான் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட் டே மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா, kollur வந்துட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து kollur சங்கரா பார்க் ஒன்று இருக்குது, அங்கே நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ரெண்டாவது கோச்சாத்ரி ஹில்லில் இருக்கக்கூடிய ஆதிசங்கரர் தவம் பண்ண இடம்னு சொல்லி இங்கே நீங்கள் ஈவினிங் சன்செட்லாம் பார்க்க போனீங்கன்னா நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரெண்டாவது நாள் மார்னிங் நீங்கள் காலையில் 5 o'clock க்யூவில் போயிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 6:30க்கெல்லாம் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்துடலாம். 6:30 to 7க்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா நீங்கள் இங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு உங்களோட செகண்ட் லொக்கேஷனை பிளான் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே நைட்டு டிரான்ஸ்போர்ட் வந்து அவைலபிள் கிடையாது. உங்களுக்கு லாஸ்ட் பஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் 9:20 PM தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொல்லூர்லேருந்து jogfalls வந்து ஒரு 90 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வேறு மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் jogfalls கூட போய் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு இங்கேருந்து பஸ் ஃபெசிலிட்டி மார்னிங் 7 o'clock சாகரான்னு ஒரு இடத்துக்கு இருக்குது. சாகராலேருந்து நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிள் யூஸ் பண்ணிக்கலாம் jogfalls போகிறதுக்கு. நாங்கள் செகண்ட் டே மார்னிங் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 7:30க்கு இங்கேருந்து murdeshwar கிளம்பிட்டோம். நீங்கள் murdeshwar போனோன்னா டைரெக்டாக பஸ்ஸு கிடையாது. இங்கேருந்து பைந்தூர் ரோடு போனோம். பைந்தூர் ரோட்லேருந்து எகெயின் பட்கல் வந்து ஒரு மெயினான ஜங்ஷன். பட்கலுக்கு வந்து உங்களுக்கு 5 மினிட்ஸுக்கு ஒரு வாட்டி பைந்தூர்லேருந்து பஸ் கிடைக்கும். ஸோ பட்கல் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து முர்தேஸ்வருக்கு உங்களுக்கு 15 மினிட்ஸ் ஒரு பஸ் இருக்குது. அங்கேருந்து இந்த ரெண்டு லொக்கேஷனுமே 15 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ மேக்ஸிமம் 30 to 40 மினிட்ஸில் நீங்கள் murdeshwar ரீச் ஆயிடலாம். murdeshwar ரீச் ஆகிட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருந்தே உங்களுக்கு ஒரு 200 மீட்டர்ஸ் தான் murdeshwar டெம்பிள். அண்ட் முர்தேஸ்வரில் உள்ள ஒரு சிறப்பு என்னென்னா, சிலைகள்லாம் பெருசாக இருக்க, கோயில் கோபுரம் சிலையெல்லாம் பெருசாக இருக்கிறனால நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்க ட்ரை பண்ணுவீங்க. நான் என்னோடய டிப்ஸ் என்னென்னா, ஒரு லாங்கில் போய் எடுக்க பாருங்கள். அதை ரெண்டு பக்கம் மூணு பக்கம் பீச் இது, லெஃப்ட்டு ரைட்டு பேக்கில் பீச் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸில் போயிட்டு பீச் சைடு ரெண்டு பக்கம் இருக்கிற பீச்சு ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி அங்கே போய் ஃபோட்டோஸ் எடுங்க, நல்லா வரும். இது அரேபியன் சீயை ஒட்டி இருக்கிறனால உங்களுக்கு சன்செட் வியூ பாயிண்ட் வந்து இங்கேருந்து பார்க்க நல்லாயிருக்கும். murdeshwar டெம்பிளோட வரலாறு பார்த்திங்கன்னா யூஸ்வலாக உங்களுக்கு தெரிஞ்சதா ராமாயண ஸ்டோரி தான். அதாவது ராவணனுக்கு வந்து சிவன் கொடுக்குற அந்த சிவன் லிங்கத்தை எடுத்து போக முயற்சி பண்ணும்போது அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு நாரதர் விஷ்ணு வந்து விநாயகரை அனுப்பி விடுவாங்க. ராவணனுக்கு கொடுத்துருந்த வரம் என்னென்னா, அந்த சிலையை கீழே வைக்காமல் அவர் இலங்கைக்கு எடுத்துகிட்டு போனோங்கிறதான். ஆனால் விநாயகர் வந்து அதை தடுத்து ராவணனை வந்து சிலையை கீழே வைக்க வச்சிருவார். அந்த சிலை வச்ச கோவத்தில் அதை எப்படியா திரும்ப எடுக்கணும்னு அந்த சிலையை லிங்கத்தை இழுப்பார். மண்ணிலேருந்து பிடிச்சி இழுக்கும்போது அந்த லிங்கத்தில் உள்ள பாகங்கள், மேலே உள்ள கவசம், அதில் உள்ள உடை, இதெல்லாம் உடஞ்சி உழுவுற 5 இடங்கள்ல ஒன்று தான் murdeshwar மலை. அந்த சிலையை வச்சு அவர் வளைக்கிற இடம் வந்து கோகர்ணம். நீங்கள் இது வந்து அழகாக அந்த சிவன் சிலைக்கு கீழே வந்து ஒரு கேவ் இருக்குது. அந்த கேவுக்குள்ளே தான் இந்த மியூசியம் இருக்குது. இதில் வந்து மொத்த இந்த மிர்தேஸ்வரோட வரலாறும் கொடுத்துருப்பாங்க. அண்டு மிர்தேஸ்வரில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 2-2.5 ஹவர்ஸ் தான் ஆகும். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னாலும் கடல், இந்த குகை எல்லாமே சுற்றி பார்த்து வெளியில் வர்றதுக்கு ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் மதியத்துக்குள்ளே இங்கே முடித்தோம். காலையில் kollur mookambika சாமி கும்பிட்டுட்டு, மதியம் murdeshwar பார்த்துட்டு, மிர்தேஸ்வர்லேயே அங்கேயே பக்கத்துலேயே லஞ்ச் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக udupi க்கு. udupi க்கும் பார்த்தீங்கன்னா எகெயின் நீங்கள் வந்து டைரக்ட் பஸ் கிடைக்காது. நீங்கள் மிர்தேஸ்வர்லேருந்து பட்கல் போயிட்டு பட்கல்லேருந்து உங்களுக்கு udupi க்கு வந்து டைரக்ட் பஸ் கிடைக்கும். நீங்கள் udupi பார்த்தீங்கன்னா udupi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு udupi கிருஷ்ணன் டெம்பிள் இருக்கும். பட் ஆட்டோ எடுத்திங்கன்னா ஒரு 50 ருபீஸ் தான், 40 to 50 rupees வாங்குவாங்க udupi ஸ்ரீ கிருஷ்ணர் டெம்பிள். அது ஆனால் udupi டெம்பிள் வந்து கம்பேரிட்டிவ்லி kollur மாதிரியே தான் க்யூ வந்து அங்கே பெருசாக இருக்கும். ஸோ நான் சீசனில் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அங்கேயும் சாமி கும்பிடலாம். அதே போல் udupi யில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி நேராக பார்க்கும்போது உங்களுக்கு வலை வச்சுருப்பாங்க. வலையில் உள்ளே நீங்கள் ரொம்ப கூர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். க்யூ ஜாஸ்தியாக இருந்தால் உங்களை அதிக நேரம் அதில் நிற்க விட மாட்டாங்க. க்யூ கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சாமியை வந்து நல்லா பார்க்கலாம். ஃபுல் முழு அலங்காரம் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் விளக்கு இருந்தால் நல்ல வெளிச்சமாக தெரியும். இன்கேஸ் அலங்காரம் பண்ணாமல் இருந்ததுன்னா கிருஷ்ணரோட சின்ன உருவமாக இருக்கும், பின்னாடி ஒரு பசு இருக்கும். நான் முதல் வாட்டி பார்க்கும்போதெல்லாம் பசுவை கவனிக்கலை, கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தனால. ஸோ பின்னாடி பசுவை தொட்டு தான் நிற்பார். இந்த வாட்டி நாங்கள் போகும்போது அலங்காரம் எல்லாமே கோல்டில் பண்ணியிருந்தனால நல்லா தெளிவாக பார்க்க முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் நாங்கள் udupi முடிச்சுட்டு, udupi எங்களுக்கு இந்த வாட்டி 2 hours தான் ஆச்சு. udupi யை முடிச்சுட்டு நேராக நாங்கள் mangalore கிளம்பிட்டோம். மறுபடியும் அங்கேருந்து டைரக்ட் பஸ், udupi யிலேருந்து mangalore க்கு எப்போவுமே பஸ் உண்டு, 5 minutes once bus உண்டு. அது ஒரு 90 கிலோமீட்டர்ஸ். udupi to mangalore பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பிஜாய் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகும் mangalore பஸ்ஸஸ். பிஜாய் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே கத்ரின்னே ஒரு ஸ்டாப் இருக்குது. mangalore இல் நம்ம பார்க்க போகிற டெம்பிள் வந்து கத்ரி மஞ்சுநாதர் சிவன் டெம்பிள். ஸோ கத்ரி ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு 50 rupees auto நேராக வந்து கோயில் முன்னாடியே கொண்டு விட்டுருவாங்க. ராவணன் அந்த சிலையை மண்ணுலேருந்து பிடிச்சி இழுக்கும்போது அந்த உருவம் மாறுறது தான் கோகர்ணமில் இருக்கக்கூடிய லிங்கம். இங்கேருந்து கோகர்ணம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 hours travel தான். கோகர்ணத்தோட சிறப்பு அது ஒரு பாடல் பெற்ற தலம். இங்கேருந்து நம்ம திருநாவுக்கரசர் போய் வழிபட்டது. அண்ட் 274 பாடல் பெற்ற தலங்களில் கோகர்ணமும் ஒன்று. நீங்கள் கோகர்ணம் பிளான் பண்ணிங்கனாலும் இங்கேருந்து ஒரு 1.5 hours தான் ஆகும் கோகர்ணம் போகிறதுக்கு. udupi mangalore போகிறதா இல்லை கோகர்ணம் போய் போகிறதாங்கிறது உங்களோட பிளான் தான். நம்ம இந்த வீடியோ வந்து பட்ஜெட்டில் எப்படி இந்த 4 லொக்கேஷனும் கவர் பண்ணுறங்கிறதான் நம்ம கொடுத்துருக்கோம். mangalore இல் இருக்கக்கூடிய கத்ரி சிவன் டெம்பிளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டஸ்ட் டெம்பிள் தான். ஆனால் அந்த கோயில் வந்து சமணர்கள் காலத்து கோயில் மாதிரி அந்த ஒரு படையெடுப்பில் அவங்க வந்து வடிவமைச்சிருப்பாங்க. கத்ரி சிவன் டெம்பிள் முடிச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து நியர்பை தான் Mangalore central railway station and Mangalore junction. அங்கே 2 ஸ்டேஷன் இருக்குது, கவனிச்சிக்கணும் நீங்கள். mangalore சென்ட்ரல் தனியாக இருக்குது, mangalore ஜங்ஷன் தனியாக இருக்குது. நாங்கள் வந்து மண்டே மார்னிங் வந்து vandebharathில் புக் பண்ணியிருந்தனால ஈவினிங் இங்கே சாமி கும்பிட்டுட்டு mangalore சென்ட்ரல்லேருந்து தான் vandebharath கிளம்பும். அங்கே போய் லக்கேஜ் ரூமில் லக்கேஜஸ்லாம் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் ஷாப்பிங் இந்த மாதிரி போயிட்டு ஒரு 12 o'clock மேலே வந்து mangalore சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயே வந்து உங்களுக்கு வெயிட்டிங் ரூம் கிடைக்கும். யூஸ்வலாக நீங்கள் ட்ரெயினில் IRCTCயில் புக் பண்ணிங்கன்னா டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா ரிட்டையரிங் ரூம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதிலே நீங்கள் ரூம் புக் பண்ணலாம். இன்கேஸ் அதில் கிடைக்கலன்னா நேராக போனீங்கன்னா ப்ரைவேட் ரூம்ஸ் இருக்கும், AC rooms, non AC rooms. நாங்கள் ஏசி ரூம் சூஸ் பண்ணியிருந்தோம், பெர் ஹவர் 30 rupees. So ஒரு 1 o'clock போய் நாங்கள் ரூமில் ஸ்டே பண்ணோம். 1 to morning 5 o'clock வரைக்கும் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கேயே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. குளித்து ரெடி ஆகிட்டு மார்னிங் எங்களுக்கு 6:25க்கு vandebharath அங்கேருந்து ட்ரிவாண்ட்ரத்துக்கு. நீங்கள் சூஸ் பண்ணாலும் முக்கியமாக mangalore சென்ட்ரலாக mangalore ஜங்ஷனான்னு பார்த்துக்கங்க, ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ நீங்கள் இங்கேருந்து உங்களோட டெஸ்டினேஷன் உங்கள் ஊருக்கு நீங்கள் திரும்ப பிளான் பண்ணிக்கலாம்.
ஸோ நாங்கள் சொன்ன 4 kollur, Murdeshwar, Udupi Sri Krishnan temple and Mangalore, இந்த 4மே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாட்டர்டே சண்டேஸ் 2 நாளில் கவர் பண்ணோம். முக்கியமாக நாங்கள் சண்டே ஈவினிங்கே கிளம்பியிருக்கலாம். பட் வந்து நாங்கள் வந்தே பாரத்தில் போகணுங்கிறதுக்காக சண்டே நைட் ஸ்டே பண்ணி மண்டே மார்னிங் கிளம்பணும். ஸோ நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டேஸில் ஒரு 4 வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கக்கூடிய tulunadu இல் இருக்கக்கூடிய 4 ஆன்மீக சுற்றுலாவை கவர் பண்ணிடலாம். அண்ட் உங்களுக்கு இதில் வேறு சேஞ்சஸ் பண்ணணும்னா udupi, mangalore நீங்கள் வேண்டாம், கோகர்ணம் போனோன்னா கூட போய்க்கலாம். இது அப் டு உங்களோட பிளான் தான். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த மொத்த ஃபேர் கால்குலேஷன், அதாவது எங்கேருந்து எங்கே பஸ், ஆட்டோ, லஞ்ச், டின்னர் எல்லாமே வந்து பெர் பர்சனுக்கு எவ்வளோ ஆகும்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கேன். ரூம் வந்து 1000 rupees 3 person stay பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது அப்ராக்சிமேட்டாக ஒரு பர்சனுக்கு எவ்வளோ ஆகும் என்ன எல்லாமே இதில் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அண்ட் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.